ஹாய்,
நண்பர்கள் அனைவரையும் Mottaparatta channel சார்பாக வரவேற்கிறேன்.
வணக்கம்.
நான் தான் வரவேற்றுட்டேன்.
அதுதான் வணக்கம் சொல்றேன்னா லேட், இவரால் தான் லேட்டு.
ஆ சரி, ஓகே.
அது ஏன்னா
ஜனங்களே, நான் லேட்டெல்லாம் கிடையாது, நான் வந்துட்டேன். பஸ்ஸு வரல, ஒரே ஒரு பஸ் தான் வந்து அதுலேயும் பீஸு போய் வந்து நிற்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. ஏன்னா பரட்டா, ஏன் எப்போ எதனா ஒரு இந்த மாதிரி ஸ்ட்ரைக்குன்னு ஏன் சொல்லுங்கிறாங்க? ஏன் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க முதல்ல சொல்லலாம்.
ம் கரெக்டு. ஒரு பப்ளிக்காக நீங்கள் உங்கள் கேள்வி கேட்குறீங்க.
பப்ளிக் தான்.
ஆமாம், ஒரு அந்த பஸ் டிரைவர் கண்டக்டர் இருக்காங்களா, அவங்க சார்பாக நான் சில விஷயம் சொல்கிறேன்.
ம் சரி
அப்போது அது சரியா தப்பான்னு நீங்கள் சொல்லுங்கள்.
சரி.
என்னென்னா, இப்போ இருக்க அரசாங்கம் இருக்காங்களா, இவங்க வந்து தேர்தல் அறிக்கையில் ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க.
ம்
அந்த வாக்குறுதி என்னென்னா, அதாவது டிரைவர் கண்டக்டர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலுவைத் தொகைன்னு ஒன்று இருக்குது, அந்த அரியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஸோ அது இருக்குது. அப்புறம் வந்து அந்த ஓய்வூதிய திட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் ஸ்கீம், இந்த மாதிரி ஒரு ஆறு அம்ச கோரிக்கை அவங்க அவங்களுடைய தொழிலாளர்களோட கோரிக்கை.
சரி.
ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு பப்ளிக் சர்வெண்ட் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது அரசு ஊழியர்களில் அதிக நேரடி மக்கள் சேவையில் யார் இருக்காங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் தான் இன்னைக்கு மெயினாக இருக்கிறாங்க. டிரைவர் கண்டக்டர் தான் வந்து அதிக மக்களோட நேரடி தொடர்புல டெய்லி சர்வீஸ் பண்ணுறாங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் அதிக ரிஸ்க்கு, உயிருக்கு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஒரு தொழிலுன்னு சொல்லலாம், இதை வேலைன்னு சொல்லலாம்.
ஆமாம், ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா முதல்ல அந்த பஸ் ஓட்டுற டிரைவருக்கு தான் வந்து பெரிய தாக்கம்.
ம்
ஒரு கை கால் போகிறதா சொல்லு, உயிர் போகிறது, அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு தொழிலை செய்கிறாங்க அவங்க. ரிஸ்க் டெய்லி வந்து கத்தி மேல நின்று வேலை செய்கிறாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெண்டிங் இருக்குது, இதை வந்து உங்களுக்கு நாங்கள் சரியாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் அறிக்கையில் இந்த அரசாங்கம் கொடுக்குறாங்க.
ம் சரி.
அறிக்கையை கொடுத்தது அறிக்கையில் தான் இருக்குது. மூணு வருஷமா ஆகியும் இன்னும் வந்து அவங்களுக்கு அது போய் சேரல.
ஐயோ.
அதனால இவங்க வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளாக வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க, இதை நீங்கள் எனக்கு மூணு வருஷமா வந்து பண்ணாமல் இருக்கீங்க, எங்களுக்கு இதை பற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி.
ம்
இது வந்து ஒரு குறிப்பிட்ட யாரெல்லாம் கிடையாது, இருபத்தி ஒன்பது தொழிற்சங்கம், இருபத்தி ஒன்பது தொழிற்சங்கம்.
பா ஆ
அதில் குறிப்பிட்டு சொல்ல போனால் இப்போ இருக்கக்கூடிய அரசோட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சிஐடியு அந்த அந்த மாதிரியான கூட்டணி கட்சிகளே கூட இதுல இந்த போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க.
ம் சரி.
ஸோ அவங்களாம் என்னன்னா முறையாக வந்து அவங்களுக்கு முதல்ல வந்து அறிவிப்பு கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த இதை வந்து பண்ணி கொடுக்கலாம், நாங்கள் வந்து போராட்டம் நடத்துறது போகிறோம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த மாதிரி அறிவிச்சு அப்புறமா தான் வந்து இவங்க போராட்டத்தில் குதிக்கிறாங்க.
ம் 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 சரி
பேச்சுவார்த்தைக்கும் வந்து அவங்க வந்து இன்னும் ஸ்டெப் எடுக்கல அரசு தரப்புல, சரிங்களா?
சரி சரி. ஓகே.
ஸோ அதனால தான் வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க.
சரி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோர்ட் வந்து ஒரு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க, பொதுமக்கள் இதில் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு தொழிற்சங்கங்களுக்கு ஒரு கோரிக்கையை வந்து கோர்ட் மூலியமாகவும் அரசும் வந்து நீங்கள் ஏன் அது அந்த விஷயத்தை பிடிவாதமாக இருக்கீங்க, கொஞ்சம் அவங்க கிட்ட தொழிலாளர்களுக்கு அவங்க கோரிக்கை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி
ம்
மாண்புமிகு கோர்ட் வந்து இன்னைக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க ஆலோசனை.
சரி சரி.
அதன்படி என்ன பண்ணியிருக்காங்க, தற்காலிகமாக சரி கோர்ட்டோட ஆலோசனைப்படி நாங்களும் தற்காலிகமாக போராட்டத்தை நிறுத்திக்கிறோம்.
ம்
இது வந்து பத்தொன்பதாம் தேதி திருப்பி எங்களுக்கு பேச்சுவார்த்தை பண்ணி எங்களுக்கு செட்டில் பண்ணி கொடுக்கலன்னா இருபதாம் தேதி இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு இந்த இருபத்தொன்பது தொழிற்சங்கமும் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம் சரி, அது ஓகே. கூட கூடனா இப்போ கஜானா எல்லாம் இருக்கணும்ல. கஜானாவே காலையிலேருந்து அவங்க எப்படி கொடுப்பாங்க கவர்மெண்ட்டும்?
ஓ குட் கொஸ்டின். அதாவது அரசு கஜானாவில் பணம் இல்லையா? சரி, நான் ஒன்று கேட்கட்டுமா நான் ஒன்று கேட்கட்டுமா எழுதாத ஒரு பேனாவுக்கு நூறு கோடியில கடன் உள்ள செலவு இருக்கிறதுக்கு பணம் இருக்கா?
கேட்போம் நாங்களும். ஆ,
நம்ம சென்னையை சுத்தி சுத்தி கார் ரேஸ் நடத்துறதுக்கு பணம் இருக்குதா? இது தேவையா? கார் ரேஸ் தேவையா? இப்ப யார் கேட்டது? இதனால யாருக்கா சோறு வருமா? தண்ணி கிடைக்குமா? இது தாண்டி வெறும் நூறு பேர் வச்சு நூற்றாண்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு விழா நடத்துனாங்க, அதுக்கு பணம் இருக்கு. இதுக்கெல்லாம் பணம் இருக்கும்போது கஷ்டப்படுற தொழிலாளிகளுக்கு பணத்தை கொடுங்கய்யா, தப்பே கிடையாது. அவங்க வந்து கஷ்டப்பட்டது ஏற்ற ஊதியத்தை கேட்குறாங்க, அது கொடுங்க,
ஒரு கேள்வி கேட்டால் அதை தப்பாக கேட்டுட்டேன். சரி, நீ சொல்லு, நீ சொல்லு பாருட்டா.
சரியா? அதுதான்
சரி,
இது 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 சரியா தப்பா அந்த ஊழியர் கேட்கறது?
இல்லை இப்போ நீ சொன்னதுக்கப்புறம் அது எனக்கு சரிதான் அது. ஏன்னா அதில் எனக்கு தப்புன்னு தோணலை. அப்போ சேலரி சேலரிலாம் எவ்வளோ இருக்கும் அவங்களுக்கு?
இதுதான்
எப்படி ஒரு ஐம்பது அறுபது அந்த மாதிரி?
இவ்வளோ காலமாக வேலை செய்கிறாங்களா அவங்களுக்கெல்லாம் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இதுக்குள்ளதான் சம்பளம்.
என்ன பாருட்ட சொல்கிற?
ஆமா, பெரிய சம்பளமும் கிடையாது.
ஏன் அப்போ இன்னும் படிச்சுட்டு அவங்க பசங்க வேலைக்கு போனாலும் அவங்களே வாங்குவானுங்க போல சம்பளம்.
இவ்வளோ உயிரை பணி வச்சு செய்கிறாங்க. ஆமா, உண்மை. இப்போ வந்து ஒரு ஐடி கம்பெனியில புதுசாக போயிட்டு ஒரு யங்ஸ்டர் வாங்குற சம்பளம் கூட இவங்க வாங்கல. அதனாலதான் அவங்களாம் அவங்கள பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு நின்று கேட்குறாங்க, நொந்து நூடுல்ஸ் கேட்குறாங்க.
எப்போ நானும் ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் அந்த மாதிரி வாங்குவோம் அப்படி தான் நினச்சிருந்தேன் நான்.
இருக்கு சில சீனியர் கேட்டகரி, சில மேனேஜர் கேட்டகரிலாம் வாங்குவாங்க. பட் டிரைவர் கண்டக்டர்னு வரும்போது அவங்க வாங்குறதுல ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இந்த ரேஞ்ச் தான் வாங்கிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே,
அதுவும் ரொம்ப நாளாக வேலை செய்கிறவங்க, ஒரு அஞ்சு வருஷமா வேலை செய்கிறவங்க முப்பதாயிரம் அவ்வளோதான் வாங்குவாங்க.
புரியுது புரியுது.
ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் மேலே வேலை செய்கிறவங்க தான் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அந்த மாதிரி வாங்குவாங்க.
ஓகே ஓகே ஓகே,
இப்போ புரியுதா அவங்க ஏன் அவங்களுடைய கஷ்டத்தை எப்படி வெளிப்படுத்துறாங்கன்னு?
புரியுது புரியுது புரியுது.
ஸோ பொதுமக்களும் இதை வந்து புரிஞ்சு தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே, நீங்களும் புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துவாங்க. நன்றி, வணக்கம்.